ஆல்கஹால் சரக்கு சாப்பிட்றாங்கல்ல, அந்த கழிவுகள்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துடும்.
ஆமாம்,
வாரத்தில் 2 நாள் வர முடியலன்னா 2 நாள் கூட சாப்பிட்டா கூட போதும். அது போக அணுக்களும் கட்டியாகும், கொழுப்பு சத்தை குறைக்கும், சூடை தணிக்கும், மூலத்துக்கு மூளை பிரச்சனை இதுக்கெல்லாம் நல்லது. உடம்பை கட்டுக்கோப்பாக வைக்கிறது. மொசு மொசுன்னு இருக்கும். என்னென்ன வகைகள் கீரை கிடைக்குதோ அனைத்து கீரைகளும் போட்டுருவேன்.
எல்லாமே சரி.
இது வந்து ஆவாரம்பூ சாம்பார்.
ஆவாரப்பூ சாம்பார் புதுசாக இருக்கு கான்செப்ட்.
ஆமாம், ஆவாரம்பூ சாம்பார்னா டெய்லி ஆவாரம்பூ சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம்னா சாவே காத்திருக்கும்னு வள்ளலார் சொல்லியிருக்காரு.
ம்.
ஆவாரை பூத்திருக்கிறதே சாவோரே காத்திருக்கு. அதனால் எங்கள் கடையில் ஆவாரம்பூ சாம்பார் எப்பயுமே இருக்கும். ஆவாரம்பூ சட்னி இருக்கும்.
சட்னி.
ஆமாம், டெய்லி சட்னி சாம்பார் இந்த வடைகளில் சாப்பிட்டாலே ஆவாரம்பூ.
ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம வீடியோல ஒரு மதுரையில ரேஸ் கோர்ஸ் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமான வெரைட்டிஸ் வச்சு ரைஸும் சரி, மூலிகை பொருட்களும் சரி, கீரை வகைகள், கீரை வடை, இந்த மாதிரி வந்து நிறைய வச்சு நிறைய யூடியூப்லையும் சரி இன்ஸ்டாகிராம்லையும் பார்த்துட்டே இருந்தேன். சரி, ஒரு நாள் போய் நம்மளும் வீடியோ எடுப்போம், நம்மளுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாரா அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோட தான் போகிறேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் இருந்தால் போகிறேன், டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் மதுரை. சின்ன ஒரு வேலை இருந்துச்சு, அதை முடிச்சுட்டு அப்படியே வண்டி எடுக்கிறேன். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடையாளத்துக்கு வந்து முத்தையா மண்டபம் உங்களுக்கு கையிலே காமிக்கிறேன். ஸோ இங்கேருந்து தூரத்தில் தெரியுது இல்லையா? ஸோ இதுதான் முத்தையா மண்டபம். இங்கேருந்து கரெக்டாக ரைட் சைடு எடுத்துட்டு நீங்கள் போனீங்கன்னா அந்த ரவுண்டான மாதிரி வரும். அந்த ரவுண்டான ரைட் சைடு அப்படியே ஒரே ஸ்ட்ரைட்டு தான். அதுலேருந்து ஒரு லெஃப்ட் எடுத்தோம்னா நம்ம போகிற கடை கரெக்டாக வந்துருங்க. ஸோ இதுதான் வந்து நம்ம போகிற மேப் பிளானு. அங்கே போயிட்டு அவர் பேசுகிற விதத்தை பாருங்க, அவ்வளோ ஒரு அழகாக பேசுவார். எதர்ச்சியாக பேசுகிற மாதிரி, ஒரு படிச்சுட்டு ஒரு இதாக பேசுறதுக்கும் எதர்ச்சியா இப்படிதான்ப்பா இருக்கு அந்த காலத்துல உள்ள பேச்சுலாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் சொல்றது, அப்புறம் இலக்கியத்தை பத்தி அதுல இருந்து பாட்டிலே இந்த மாதிரி சொல்லி சொல்றது அப்படின்றது மாதிரிலாம் சூப்பரா பேசுவார். சரி ஓகே, நமக்கும் அந்த மாதிரி இன்டர்வியூ கொடுப்பாரா அப்படின்றது ஒரு டவுட்டு தான். இருந்தாலும் போய் கேட்போம். ஸோ மரியாதையோட கேட்போம், ஆனால் இந்த மாதிரி பண்ணி கொடுங்கன்னு செஞ்சா உங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு பெனிஃபிட் தான். ஓகே, வந்தாச்சுங்க ஒரு வழியா. இன்னும் கொஞ்சம் தூரம் தான். எந்த இடத்துல கூட்டம் இருக்குமோ அந்த இடம் தாங்க, வேற ரொம்ப யோசிக்க வேண்டாம். இந்த இடத்துல தான் கரெக்டான லொக்கேஷன்லாம் வேணாம், கூட்டம் அதிகமாக இருக்கும் அந்த இடத்த சுற்றி அதிக டிஷ்ஷஸ் இருக்கும், அதுதான் அந்த கடை. ஸோ உள்ள வந்தாச்சு. ஓகே, நமக்கு ஒரு நல்ல பார்க்கிங் பண்ணுறதுக்கு ஒரு இடமும் ஓகே.
இது வந்து கருப்பு கவுனி அரிசி கஞ்சி, கரிசலாங்கண்ணி போட்டது.
ஓகே ஓகே.
48 நாள் சாப்பிட்டா பகலில் நட்சத்திரம் தெரியும்னு வள்ளலார் சொல்லியிருக்காரு.
ம்.
கரிசலாங்கண்ணி இது பேர். அது போக கருப்பு கவுனி அரிசி இரும்பு சத்து, சுகர் ஏறாது, வெயிட்டும் குறையும். அது இது வந்து ஆவாரம்பூ தூதுவளை மொசு மொசுக்க போட்ட சூப்பு. ஆவாரம்பூ எல்லாத்துக்கும் நல்லது. மொசு மொசுக்க மொசு மொசுன்னு இலை போடுறதுக்கு.
இது தூதுவளை. இது வந்து 13 மூலிகை சேர்ந்தது. முடவாட்டு கிழங்கு, முடக்கமான காலம் ஆட்டோ வைக்கிறதுக்கு முடக்காத்தான், தூதுவளை தூத்துன்னு துப்புறதுக்கு, துளசி, சித்திரத்தை, வால்மிளகு, திப்பிலி, இம்ப்ரா, அது போக வந்து எலும்போட்டி கீரை, இதெல்லாம் போட்டிருக்கேன். 13 ஐட்டம் இது. இது வந்து தண்ணீர் விட்டான்னு ஒரு கிழங்கு. நான் 4 தடவை சொன்னால் அர்த்தமே வந்துடும். நரம்புகளுக்கு நல்லது, கை கால் நடுக்கம், ஆண்மை குறைபாடு, புது மாப்பிள்ளைகளுக்கெல்லாம் தேவைப்படும். அதுபோக யார் வேணாலும் சாப்பிடலாம். அதுக்கு மறுபேர் சதாவரி.
சதாவரி.
சதானா 100 விதமான இதுகளுக்கு நல்லது. இது மூக்கரட்டை என்ற புணர்வா. இந்த கரண்டி அளவுக்கு டெய்லி 2 கரண்டி 3 கரண்டி போட்டு சுடுதண்ணிலையோ சூப்புலையோ கலந்து சாப்பிட்டோம்னா கிட்னியில் உள்ள உப்பை க்ளீன் பண்ணிடும். இதுக்கு மறுபேர் புணர்வா.
புணர்வா. ஓகே.
புணர்வானா புதுசாக வான்னு அர்த்தம். கிட்னியை கழுவி எடுத்துடும். இது சக்கரை கொல்லி. இது 200க்கு மேலே இருக்கவங்க சாப்பிட்றது. இது சாப்பிட்டோம்னா ஒரு மணி நேரத்துக்கு ஜீனி இனிக்காது. ஆனால் 200க்கு மேலே இருக்கவங்க தான் சாப்பிடணும். இது கட்டுக்கோழி அல்வா.
இந்த அல்வா பற்றி போன டைம் சொல்லியிருந்தீங்க, நவபாசனத்தோட சேர்த்தீங்க.
ஆமாம், இது வந்து கட்டுக்கோழி வந்து உடம்ப கட்டுக்கோப்பாக வைக்கிறதுக்கு. ஆல்கஹால் சரக்கு சாப்பிட்றாங்கல்ல, அந்த கழிவுகள்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துடும்.
ஆமாம்.
வாரத்தில் 2 நாள் வர முடியலன்னா 2 நாள் கூட சாப்பிட்டா கூட போதும். அது போக அணுக்களும் கட்டியாகும், கொழுப்பு சத்தை குறைக்கும், சூடை தணிக்கும், மூலத்துக்கு மூல பிரச்சனை இதுக்கெல்லாம் நல்லது. உடம்பை கட்டுக்கோப்பாக வைக்கிறது. கட்டும் கொடி.
ஆனால் ரொம்ப நாளாக வச்சுருந்தா இது வந்து கட்டி ஆயிரும், அப்படி தானே?
இது வந்து இப்படி இந்த இருக்குல்ல, இப்போ தண்ணி வந்துச்சுல, இப்போ இதில் தண்ணி வருதுல, இது நான் முழுசாக தான் ஊற்றுனேன்.
ஆமாம் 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 ஆமாம். ம் ம்
இந்த தண்ணி வருதுல, இப்படியே படம் செங்கக்கால வாசலில் படம் போடணும்.
ம் தீ எரிச்சிட்டே இருந்தோம்னா கல்லா மாறும்.
தீ அடிக்கணும். தீ அடித்தா கல்லாக மாறிடும். இப்போ திரும்பி போட்டால் கொஞ்ச நேரத்துக்கு திரும்பி தண்ணி வந்துடும்.
தண்ணி வந்துடும். ஓகே.
அது மாதிரி இந்த பிள்ளையார் வச்சிருக்கல, பிள்ளையார் வச்சில் ஊற்றிட்டு 10 வருஷம் படம் போட்டோம்னா கல்லாக மாறிடும்.
ம் ஓகே.
கருப்பு கவுனி கஞ்சி எடுத்துக்க. ராஜானே, ஒரு கருப்பு கவுனி கஞ்சி ஆற்றி குடிங்க சாருக்கு.
50 70?
3 நாள் என்ன
ரெண்டு வடை சாப்பிட. இந்த வடையை 50 அண்ணே. அண்ணே சூப்பு 9 மூலிகை இருக்கு, 3 மூலிகை இருக்கு, கருப்பு கவுனி கஞ்சி இருக்கு.
சார்?
இதான் சப்பாத்தி கிளப்பில் ஜூஸ்.
இது இந்த சப்பாத்தி கல்லி பழத்தோட ஜூஸ். இந்த இருக்குல்ல, இதுதான் சப்பாத்தி கல்லி பழத்தோட ஜூஸ். இந்த இதில் இப்படி முளைக்கும்,
முளைக்கிறது.
வெள்ளை சுண்டல்.
இதில் இப்படி பிடுங்கணும்.
கிராம சைடில் வந்து அதிகமாக கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம், இந்த மாதிரி செடி இருந்தால், இந்த மாதிரி செடி பெருசு செடி பெரிய செடியாக இருந்தால் க்ளீன் பண்ணி போட்டுருவாங்க. நிறையா செடி நான் பார்த்து இந்த வருஷத்தில் ஒரு 200-300 செடியை க்ளீன் பண்ணிட்டாங்க.
ம் ம்
பழமே கிடைக்க மாட்டேங்குது. இது இந்த பழம் 20 ரூபாய்க்கு நான் ஏற்கனவே கொடுத்தேன் போன வருஷம்.
ம் ஒரு பழம்.
இப்போ இது 50 ரூபா. ஆமாம், 10 ரூபாய்க்கு கூட கொடுத்தேன்.
ஓகே.
அது 100 செடி இருந்துச்சு.
ம் இப்போ கிடைக்கல. ம்
அது நிறையா செடி 200 செடியை க்ளீன் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி செடியெலாம் இன்னும் வர்ற காலத்தில் கோடிக்கணக்கான ரூபா போகும். இது வந்து ஒரு 50 நாளைக்கு சாப்பிட்டா கர்ப்பப்பை கட்டியே கரைஞ்சிருது.
அதுபோக கேன்சர் கட்டி, ரத்த வாந்தியாக எடுத்தாலும் சரிதான், கர்ப்பப்பை கட்டி, ரத்த குறைபாடு, இந்த வெண்குஷ்டம்னு சொல்லுவாங்கள்ல, ஒருத்தவங்க வெள்ளை
தனியா கட்டிடவா?
ஆமாம், வெள்ளை வெள்ளையாரு
வெள்ளையாக இருப்பாங்கல்ல, அவங்களும் இதை சாப்பிட்டாங்கன்னா அந்த இது அதிகமாக வராது, அப்படி நின்றோம். இந்த ஜூஸ் நாங்கள் போட்டு டெய்லி வச்சுருக்கோம்.
இதோட ஜூஸ் தான்.
ஆமாம், இதோட ஜூஸ் தான் நல்லா சர்பத்து போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். முழுசாக போட்டு தான் அரைக்கணும்.
இந்த ஃபுல்லாக. ஓகே ஓகே.
ஆமாம், இது வந்து 9 கீரைகள் 10 கீரைகள் போட்ட வடை. இந்த இருக்கிற தூதுவளை இலை, மிளகு தக்காளி இலை எல்லா இலையும் போட்டிருப்பேன். கருப்பு கவுனி அரிசி போட்டிருப்பேன். எல்லா இலையும் போட்டிருப்பேன். இந்த தூதுவளை இருந்தால் முள் தெரியுதா? முள் சின்ன முள்ளாக இருக்கா?
ஐயா ஐயா, ஆமாம், தூதுவளையோட அந்த செடியோட
தூதுவளை, ஆமாம், தூதுவளை இருக்கும், மிளகு தக்காளி இருக்கும், முருங்கைக்கீரை இருக்கும், முடக்காத்தா இருக்கும், ஆவாரம் பூ இருக்கும், மொசு மொசுக்கு இருக்கும்.
50.
என்னென்ன வகைகள் கீரை கிடைக்குதோ அனைத்து
எல்லாமே சேர்த்து.
ஆமா, அல்வா 50ல.
கீரைகளும் போட்டுருவேன். இது வந்து ஆவாரம்பூ சாம்பார்.
ஆவாரப்பு சாம்பார் கான்செப்ட்
ஆமாம், ஆவாரம்பூ
ஆமா,
கான்செப்ட். ஆ
சாம்பார்னால் டெய்லி ஆவாரம்பூ சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம்னா
180 ரூபா.
ம் ம்
சாவே காத்திருக்கும்னு வள்ளலார் சொல்லியிருக்காரு.
180 ரூபா.
ஆவாரை பூத்திருக்கிறதே சாவோரே காத்திருக்கு. அதனால் எங்கள் கடையில் ஆவாரம்பூ சாம்பார் எப்பயுமே இருக்கும்.
அல்வா சாப்பிட்றீங்களா?
ஆவாரம்பூ சட்னி இருக்கும்.
சட்னி,
ஆமாம், டெய்லி சட்னி சாம்பார் இந்த வடைகளில் சாப்பிட்டாலே ஆவாரம்பூ சாப்பிட்ட மாதிரி.
சாப்பிட்டீங்களா? ஆ, 50 ரூபா ஜூஸ், இது ஒன்று 100 ரூபா. இந்தாங்க, சாப்பிட்றீங்களா?
இது வந்து குதிரைவாளி சாப்பாடு.
கொண்டு போறீங்களா?
குதிரைவாளி. ம்
ஆமாம், இது மொசு மொசுக்க சட்னி, மொசு மொசுன்னு இலை போடுறதுக்கு. இது வந்து தூதுவளை சாப்பாடு. இது வந்து சோயா பட்டர்
தூதுவளை.
இந்தாங்க இந்தாங்க.
சாப்பாடு. காலையில் பிரண்டை சாப்பாடு, இது
ம்
9 மூலிகை இருக்கு, 3 மூலிகை இருக்கு.
கோவக்காய் சாப்பாடு, கரிசலாங்கண்ணி சாப்பாடு, ஆவாரம்பூ தோசை, இதெல்லாம் தீர்ந்துருச்சு.
இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க.
இனி அடுத்த ரவுண்டு வந்து காளான் சாப்பாடு,
ஆளுக்கு ஒன்று சாப்பிடுங்க.
ம்
பாவக்காய் சாப்பாடு, பூண்டு சாப்பாடு, இன்னும் சாப்பாடு ஆறு சாப்பாடு வரும். பீட்ரூட்டு சாப்பாடு, அது இதுன்னு 6 சாப்பாடு வரும்.
வெயிட்டிங்கில் இருக்குது. ஓகே.
அதுபோல் வெந்தயக்களி. இது வெந்ததை தணிக்கும், அதுக்கு தான் அதுக்கு பேர் வெந்தயக்களி.
ஆ, வெந்தயக்களி.
ஆமாம், இந்த மொடவாட்டு கிழங்கு சொன்னேன்ல, அதான் முடக்கமான.
நம்ம இது வந்து மலைப்பகுதியில் தானே அதிகமாக கிடைக்கும் உங்களுக்கு?
ஆமாம், இது வந்து வெளியிலேருந்து நான் வாங்கிட்டு வர்றது தான், நான் போய் பிடுங்குறது கிடையாது.
வாங்கிட்டு வர்றதா? மலை பகுதி எந்த சூஸ் பண்ணுறீங்க? மலை ஆ
மழை எல்லாம் நான் போய் வாங்குறது கிடையாது. நம்ம தேர்மூட்டிலே நம்ம ஐயா விற்கிறார், கன்னடியார் ஐயா விற்கிறார்.
விற்கிறாப்புல. ஆ சரி, ஓகே.
ஆமாம், இது வந்து சிவகோவை. இதில் வந்து சிவலிங்க சிலை இருக்கும்.
ஓகே.
வருஷத்தில் ஒரு தடவை தான் முளைப்பார்.
என்ன இருக்கு? அல்ல மாதிரி 1000 1000 வச்சிருக்கீங்க.
சிவலிங்க சிலை உள்ளே இருக்கும்.
சிவலிங்கம் பார்க்கலையா?
சிவலிங்க சிலை மாதிரியே அந்த தோற்றம்.
அந்த இருக்கு பாருங்க, லிங்கம்லாம் வச்சிருக்கேன் பாருங்க.
ஆமாம், அதெல்லாம் காசு வாங்க மாட்டோம், சும்மா தான் கொடுப்போம். இந்த லிங்க சிலை இருந்தால் தெரியுதா?
இந்த இருக்கு பாருங்க,
யா யா
அப்படியே
அதை அமைக்கி பாருங்க.
எஸ் எஸ், ஆமாம்,
ஜூமிங் பண்ணி பாருங்கள், ஜூமிங் பண்ணி பாருங்கள்.
ஆ,
இது வந்து சிவகோவை. அப்படியே ஜூமிங் பண்ணி
கண்டிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி
கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரி
பாருங்கள்.
சிவனோட வடிவத்தில் தான் இருக்கு.
சிவனோட இது உருவத்தில் அது இருக்கும்.
ம்
கேரளா
இது வந்து சிவகோவை, சின்ன பிள்ளைகளுக்கு தாயத்தில் போடுறது.
கோவக்காய், இது சோயா பட்டர், தூதுவளை மல்லி புதினா குதிரவாளி.
ஆமாம், இதுக்கெல்லாம் காசு வாங்க மாட்டோம், ஃப்ரீ தான் எங்கள் கடையில். அதுவும் ஒரு மாதம் தான் கிடைக்கும்.
ஓகே
ஏன்னு
இந்த அளவுக்கு இந்த மாதிரி தான் பழம் இருக்கும், கண்டங்கத்திரி பழம் மாதிரி.
பழம்.
அதுபோக சப்பாத்தி களி வேணும்னாலும் தனியாக வாங்கிட்டு போய் முழுசாக வாங்கிட்டு போய் அரைச்சிக்கலாம்.
இல்லப்பா.
அதுபோக அந்த மூலிகை பொடி ஐட்டம் 1 2 ஐட்டம் வச்சுருப்போம், அவ்வளோதான்.
ஓகே, நான் அண்ணன் பேசுறதெல்லாம் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ ஒரு அழகாக சொல்லியிருக்காரு பாருங்க. ஸோ அது போக இங்கே உள்ள பொடிகள்லாம் ஒவ்வொன்றா வீடியோ எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். ஒவ்வொரு பேருமே புதுசு புதுசாக இருந்துச்சு. குறிஞ்சிச்சான், ஆவாரம்பூ, இந்த மாதிரி உங்கள் ஊரில் கிடைக்காத பொருளாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்கிட்டு போகலாம். அப்புறம் வேறு வகைகள்லாம் இருக்குது. அப்படி இன்னும் கொஞ்சம் டீப்பாக போனால் இது வந்து பிள்ளையாருக்குன்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில். இது கூட ஈஸியாக கிடச்சிரும். ரெண்டாவது இதை ஃபுல்லாமே வந்து ஒரு கிராமத்தில் இருக்கவங்களுக்கு பெருசாக தெரியாது. இதெல்லாம் வந்து இப்போ தெரியாது இல்லை, நிறைய பார்த்துருப்பாங்க. ஆனால் இங்கே சிட்டியில் உள்ளவங்க பார்க்குறதுக்கு ரொம்ப புதுசு மாதிரி தான் தெரியும். சரி ஓகே, நமக்கும் பசிக்குதே மதிய சாப்பாடு சாப்பிடலாம்னு சொல்லிட்டு அண்ணங்கிட்ட வந்து மல்லி சாதமும் ஒரு 10 வகையில் செஞ்ச கீரை வடையும் வாங்கிட்டு போகலாம், நம்ம போய் அந்த இடத்துல உட்காந்து சாப்பிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு வாங்கிட்டுங்க. வாங்கிட்டு போய் உட்காந்தா ஏதோ ஒரு இடம் நல்லா ஒரு அமைஞ்ச மாதிரி இருந்துச்சு. யாரோ ஒரு கட்டில் மாதிரி தெரியுது. அவங்க கட்டில நம்ம உட்காந்தாச்சு. ஸோ வீடியோ எடுக்கிறதுக்கு நல்லா பின்னாடி பேக்ரவுண்ட் நல்லா இருந்துச்சுங்க. அப்படியே அந்த மல்லி சாதத்தை எடுத்து வாயில வைக்கிறேன். அந்த ஆவாரம் பூ சாம்பார் இருக்கு இல்லையா, அப்புறம் அது கூட அந்த வடையும் சேர்த்து வச்சுட்டு டிப் பண்ணிட்டு ஒரு சாப்பிட்றேன். அப்பா அப்படிதான் இருக்கு. ஸோ அருமைங்க, அடிபொலி, செம்ம டேஸ்ட்டு. ஒருத்தனே சொல்லலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா வந்து சாப்பிடுங்க. ரேட்டும் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் இருக்குது. ரொம்ப அதிக ரேட்டோ அந்த மாதிரிலாம் இல்லை, நார்மல் ரேட்லாம் விற்கிறாங்க. ஆனால் என்ன, நிறைய வெரைட்டிஸ் அதிகமாக இருக்குது. அவங்க சொல்ல சொல்ல இதை சாப்பிட்றதா அதை சாப்பிட்றதா, இது இந்த ஜூஸை குடிக்கிறதா இதை சாப்பிட்றதான்னு கன்ஃபியூஷன் தான் ஆகுது. அப்புறம் சொல்றாரு, இது போக இது தீர்ந்ததுக்கப்புறம் டக்கு டக்கு இன்னொரு 5 டிஷஸ் வருதுப்பா. பாவக்காய் சாதம், பாவக்காய் சாதம் கேட்கவே நல்லா இருந்துச்சு. அப்புறம் பீட்ரூட் சாதம், இந்த மாதிரி நிறையா 5 வகை இருக்குப்பா அப்படின்னாப்புல. சரி ஓகே ஓகே நல்லதா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் சரி நெக்ஸ்ட் டைம் வந்து புதுசாக ஒன்று ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை மட்டும் இன்னைக்குள்ள டிஷ்ஷஸ் இதுதான். ஆனால் செம்ம டேஸ்ட்டுங்க. அதில் அந்த துவையல் இருக்கே, மஸ்ட் ட்ரை, செம்ம.